என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களுக்கும் கற்றுக் கொடுத்த ஆசான்களுக்கும் வணக்கம், நன்றி. தமிழர் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான ஒயிலாட்டக் கலையை கற்றுக்கொண்டதில் பெருமிதம் அடைகிறேன். ஒயிலாட்டக் கலையை எந்நாளும் காப்பேன் என உறுதி கூறுகிறேன். நன்றி.
ஹலோ ஹலோ.
இறை வணக்கம், குரு வணக்கம், பெற்றோருக்கு வணக்கம், பாரத தாய்க்கு வணக்கம், சபையோருக்கு வணக்கம், சக கலைஞர்களுக்கு வணக்கம், தமிழ் தாய்க்கு வணக்கம்.
ஆ ஓ வணக்கம் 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 செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் கலையை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் தலையை வணங்குகிறோம்.
வணக்கம்
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் தலையை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.
இருக்கும் பெரியவங்களே வாங்க, உங்களை வரவேற்க வந்திருக்கோம் நாங்க. வந்திருக்கும் பெரியவங்களே வாங்க, உங்களை வரவேற்க வந்திருக்கோம் நாங்க. ஒயிலாட்டம் அரங்கேற்றோம் தாங்க அம்மா, ஒயிலாட்டம் அரங்கேற்றோம் தாங்க. உங்க ஒத்துழைப்பை எங்களுக்கு தாங்க.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.
வந்திருக்கும் பெரியவங்க வாங்க, உங்களை வரவேற்க வந்திருக்கோம் நாங்க. ஒயிலாட்டம் அரங்கேற்றோம் தாங்க. உங்க ஒத்துழைப்பை எங்களுக்கு தாங்க.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.
கூற வாரம் அம்மா.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.
உங்களை ஆட்டி கூற வாரம் அம்மா ஆட்டி.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.
பூவர்க்கும் தங்கத்தீரை பறக்கும், பூவர்க்கும் தங்கத்தீரை பறக்கும், முல்லை பூ எடுப்பவர்க்கும் மாலை தொடுப்பவர்க்கும், முல்லை பூ எடுப்பவர்க்கும் மாலை தொடுப்பவர்க்கும்
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
களையெடுக்கும் பெண்களுக்கு கருதறுக்கும் பெண்களுக்கும், களையெடுக்கும் பெண்களுக்கு கருதறுக்கும் பெண்களுக்கும், நாட்டி நடும் பெண்களுக்கு நாள் முழுது உழைப்பவர்க்கும், நாட்டி நடும் பெண்களுக்கு நாள் முழுது உழைப்பதற்கும்
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
ஏர்பிடித்து உழுபவர்க்கும் ஏத்தங்கள் இறைப்பவர்க்கும் முல்லை பூ எடுப்பவர்க்கும் தும்மாலை தொடுப்பவர்க்கும் வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் கலையை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
பெண்களுக்கு கருதறுக்கும் பெண்களுக்கும், நாட்டி நடும் பெண்களுக்கு நாள் முழுது உழைப்பவர்க்கும் வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் கலையை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
அவங்க வாங்க, உங்களை வந்துட்டோம் நாங்க, ஒயிலாட்டம் அரங்கேற்றம் வாங்க, உங்க ஒத்துழைப்பை எங்களுக்கு தாங்க.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் கலையை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
ராஜ்குமார் கூட வருவாங்க ஒவ்வொருத்தரா, அவங்கள அனௌன்ஸ் பண்ண சொன்னாரு.
Hello.
நின்னு போ, நின்னாடு.